திருச்சிற்றம்பலம். அரியானை அந்தணர்தஞ் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ்வொழியை தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனை கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. கற்றானை கங்கை வார் சடையான் தன்னை காவிரி சூழ் வலஞ்சுழியுங் கருதினானை அற்றார்க்கும் அலந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரும் புகுவானை அறிந்தோமன்றே. மற்றாரும் தன்னொப்பாரில்லாதானை வானவர்கள் எப்பொழுதும் வணங்கி ஏத்த பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. கருமானின் உரிய தலை உடையாவிக்கி கனை கழல்கள் கலந்தொலிப்ப அனல் கையேந்தி வருமான திரள் தோள்கள் மட்டித்தாட வளர்மதியன் சடை கணிந்து மானேர் நோக்கி அருமான வான்முகத்தால் அமர்ந்து காண அமரர் கணம் முடிவணங்க ஆடுகின்ற பெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம் பெருமானை அரணை மூவா மருந்தமரர் கருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகடலும் குலவரையும் மண்ணும் விண்ணும் திறந்தொழிய தாரகையும் திசைகளெட்டும் திரிசுடர்கள் ஓரிரண்டும் பிறவுமாய பெருந்தகையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. அருந்துணையை அடியார்த்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகல் ஞாழ அகத்துள் தோன்றி வருந்துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான் புலன்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தணை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தனை நினைய வல்லோர்க்கென்றும் பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே.
கரும்பமரும் மொழி மடவாள் பங்கன் தன்னை கணவயிர குன்றனைய காட்சியானை அரும்பமரும் பூங்கொன்றை தாரான் தன்னை அருமறையொடாரங்கமாயினானை சுரும்ப மருங்கடி பொழில்கள் சூழ்ந்தென்னாரூர் சுடர் கொழுந்தை துளக்கில்லா விளக்கை மிக்க பெரும் பொருளை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. வரும் பயனை எழு நரம்பினோசையானை வரை சிலையவானவர்கள் முயன்ற வாளி அரும்பயசைய அவுணர் புறமெறிய கோத்த அம்மானை அலைக்கடல் நஞ்சாயின்றான் தன்னை சுரும்ப மருங்குழல் மடவார் கடை கொண்ணோக்கில் துளங்காத சிந்தையராய் துறந்தோருள்ள பெரும் பயனை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. காரானை ஈருரிவை போர்வையானை காமரு பூங்கச்சி ஏகம்பன் தன்னை ஆரேனும் அடியவகட்கணியான் தன்னை அமரர்களுக்கு அறிவறிய அளவிலானை பாரோரும் விண்ணோரும் பணிய நட்டம் பயில்கின்ற பரஞ்சுடரை பரணை எண்ணில் பேரானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. முற்றாத பால்மதியன் சூடினானை மூவுலகம் தானாய முதல்வன் தன்னை செற்றார்கள் புறமூன்றும் செற்றான் தன்னை திகழொழியை மரகதத்தை தேனை பாலை குற்றால தமர்ந்துரையும் குழகன் தன்னை கூத்தாட வல்லானை கோனை ஞானம் பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. காரொழிய திருமேனி செங்கண்மாலும் கடிகமல திருந்தயனும் காணா வண்ணம் சீரொழிய தளர்பிழம்பாய் நின்ற தொல்லை திகழொளியை சிந்தை தனை மயக்கம் தீர்க்கும் ஏரொளிய இரு நிலனும் விசும்பும் விண்ணும் ஏழுலகங்கடந்தண்ட தப்பால் நின்ற பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம்.